ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நூற்றி எழுபது மற்றும் நூற்றி எழுபத்தி ஒன்று. உடம்பிற்கு சற்று பலம் உண்டு, இன்னும் எடுபடாமல் போகவில்லை. ஓரளவு நடந்து பிறர் உதவி இல்லாமல் குளித்து சாப்பிட்டு வந்து படுத்து காலம் கழிக்கலாம் என்று தோன்றுவதும் அகங்காரமே. இந்த நிலை எத்தனை நாளைக்கு? நடந்தபடி நடந்தோ நடக்காமல் போயோ காலம் போகட்டுமே என்பதுதான் சாத்விக போதம். எதுவோ நடக்கட்டும், அகங்காரி ஆடட்டும், ஆடி ஓய்வதை பார்த்து ஆனந்தித்து இருப்போம். எனக்கு இந்த அகங்காரிக்கு நன்மை அனுகூலம் வரவேண்டும் என்றே ஒவ்வொருவரும் கருதி திட்டமிட்டு வாழுகிறார்கள். இதுவே அகங்கார ஸ்வரூபம். இதை கண்டறிந்து இஃது நடைபெறாது தம்பி, யாருக்குமே எந்த தபோதனருக்குமே அனுகூலமே வரும், பிரதிகூலம் என்பதும் இல்லை என்று இருந்ததில்லை, இருக்கவும் முடியாது என்று கண்டறிந்தும் அகங்காரியை விட்டு பிரிந்து சாட்சியே நான் என்று ஏன் திடப்பட்டு சாட்சியாக இருக்க தாமதம்? அகங்காரி எப்பவுமே துக்கி, சாட்சி எப்பவுமே நிர்விகாரி சுகி. ஆகையால் சுகியாகி பழகி வந்து ஆத்மானுபூதி பெறுவோம். ஓம் சாந்தி சாந்தி.